வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ். பரபரப்பான ஒரு அரசியல் சூழல். தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் திரு கா பொன்முடி அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியையும் எம்எல்ஏ பதவியையும் இழக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக கிட்டத்தட்ட தேசிய ஊடகங்கள் வரைக்கும், மோடி மீடியாஸ் வரைக்குமே பேச தொடங்கி இருக்கிறார்கள். பொன்முடி அவர்கள் குற்றவாளி, குறிப்பாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அவரும் அவருடைய இணையர் திருமதி விசாலாட்சி பொன்முடி அவர்களும் குற்றவாளிகள் என்று சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு அதிரடியான ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. தீர்ப்பினுடைய விவரங்கள், தண்டனையினுடைய விவரங்கள் இது ரெண்டும் 21ஆம் தேதி வழங்கப்படும். அந்த 21ஆம் தேதி திரு பொன்முடி மற்றும் திருமதி விசாலாட்சி பொன்முடி இரண்டு பேரும் நீதிமன்றத்தில் நேரடியாகவோ அல்லது டெலிகான்பரன்சிங் காணொலி காட்சி வாயிலாகவோ ஆஜராக வேண்டும் என்று ஜஸ்டிஸ் G Jayachandran தன்னுடைய விஷயங்களை இன்றைக்கு குறிப்பிட்டிருக்கிறார். உடனடியாக, அதாவது இப்ப பலவிதமான பார்வைகள் வைக்கப்படுகிறது. அமைச்சர் பொன்முடியினுடைய எதிர்காலம், அதாவது அரசியல் எதிர்காலம் கிடையாது, அவர் அமைச்சராக தொடர்வது இதுக்கப்புறம் சாத்தியமா அப்படிங்கிறதும், அவரால் தொடர முடியும், ஏனென்றால் 2 ஆண்டுகள் வரைக்கும் தண்டனை பெற்றால் தான் பதவி பறிக்கப்படும் அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாரார் வந்து பாத்தீங்க அப்படின்னா, the moment he is convicted, அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட அந்த நிமிடமே அவருடைய பதவி பறிக்கப்படுகிறது, தகுதி இழப்பு நடந்து விட்டது அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கிறது. இது ரெண்டுத்துக்கும் இல்லாம சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தார்மீக ரீதியாகவே குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட பின்னர், அதுவும் ஊழல் வழக்கு தான் அது, சொத்து குவிப்புனா வேற எப்படி ஊழல்னு தானே கருதணும், எனவே அவர் தானாக ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு சாரார் இது ரெண்டும் இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனுடைய லீகலாக இது எந்த அளவுக்கு இருக்க போகிறது, அரசியல் ரீதியாக இதை எப்படி அணுக போகிறார்கள், அமைச்சர் பொன்முடி இப்போது அமைச்சராக இருக்கிறாரா அப்படிங்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பொன்முடி அவர்களினுடைய சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்களுக்கு சொத்து வழக்குன்னு உருட்டினாங்க. நம்ம அப்படிலாம் உருட்ட முடியாது. அந்த அம்மையார் மக்கள் பணத்தை அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொள்ளையடித்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார், அதனால் அவர் தண்டிக்கவும் பட்டார் அப்படிதான். அவர் இறந்ததுனால தண்டனைக்கு அனுப்ப முடியலங்கிறது தான். இப்ப இந்த பக்கம் வந்தோம்னா பொன்முடி அவர்களுடையது எவ்வளவு அப்படின்னா வருமானத்துக்கு அதிகமாக கிட்டத்தட்ட 1.25 கோடிக்கும் குறைவா, 1 கோடிக்கு மேல, அந்த 1.25 கோடிக்கு குறைவாக அவர் மீதும் அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்கள் மீதும் கேஸ் போடப்பட்டது. இப்ப நம்ம நல்லா பார்க்கணும், 2006-11 அவர் அமைச்சராக இருக்கும்போது அவர் மேல disproportionate asset case, DA case போடுறாங்க. 2011 வரக்கூடிய ஜெயலலிதா கவர்மெண்ட் அந்த கேஸை பதிவு பண்றாங்க. 5 வருடங்கள் வழக்கு நடக்கிறது. கீழமை நீதிமன்றம் அவரை விடுதலை செய்து உத்தரவிடுகிறது. 2016 பொன்முடியும் அவரது மனைவியும் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, அதுக்கு அடுத்த வருஷம் 2017 அம்மையார் ஜெயலலிதா இறந்துடுறாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி வருகிறது. இவங்க டிவிஎஸ்சி தரப்பில், லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் இந்த வழக்குக்கு மேல்முறையீடாக சென்னை உயர்நீதிமன்றம் போகிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடக்கிறது. 5 ஆண்டுகள் விசாரணை முடிஞ்சு 6வது ஆண்டுல ஜஸ்டிஸ் G Jayachandran அவர்கள் கீழமை நீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி 2 பேரை விடுவித்தது செல்லாது அப்படின்னு தீர்ப்பளிக்கிறார். இதன் மூலமாக அவர்கள் 2 பேரும் குற்றவாளிகள் என்பது நிரூபிக்கப்படுகிறது என்பதுதான் உயர்நீதிமன்றத்தினுடைய தற்போதைய ஸ்டேட்டஸ்கோ. இப்ப நம்ம விவாதத்துக்குள்ள வரலாம். ரெண்டு விதமான பார்வைகள் நான் சொன்னேன் இல்லையா? பொன்முடி அவர்கள் குற்றவாளி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிறது ஒரு சைடு. இன்னொரு சைடு அப்படின்னா, இப்ப இதுக்கப்புறம் ஒரு அமைச்சரா இருக்கலாமா கூடாதா, தார்மீக ரீதியா விலகணுமா சட்ட ரீதியா விலகுவாரா அப்படிங்கிறதெல்லாம் வரும்போது பொன்முடியை ஆதரித்து அல்லது அவர் சைடு இன்னமும் கூட அந்த ஸ்கோப் இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி வழக்க பார்த்தோம். நம்ம ரெண்டு உதாரணத்தை இந்த இதுல நம்ம கோட் பண்ணிக்கலாம். சமகாலத்தில் நடந்தது ஒண்ணு ராகுல் காந்தி, ரெண்டாவது ஜெயலலிதா. ராகுல் காந்தி நம்ம பார்த்தோம், அவர் வந்து 2 ஆண்டுகள் மோடிகள் குறித்து அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லி அவருடைய பதவி குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு கீழமை நீதிமன்றம் பறிக்கிறது. அவர் மேல அப்பீலுக்கு போறாரு, செஷன்ஸ்க்கு போறாரு, டிஸ்ட்ரிக்ட் செஷன்ஸ். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் போறாரு, குஜராத் ஹைகோர்ட். ரெண்டு பேருமே தண்டனைக்கு தடை விதிக்கல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது சுப்ரீம் கோர்ட் ஒரு வார்த்தை கேட்டுச்சு, ஏன் கரெக்டா 2 வருஷம் தண்டனை கொடுத்தீங்க, அதுக்கு ஒரு நாள் கம்மியா இருந்தா கூட அவர் அமைச்சர் பதவி, அவர் வந்து எம்பியாக ராகுல் காந்தி இருந்திருப்பார், ஆனா நீங்க அதை கொடுக்கல அப்படின்னுட்டு அதை நோட் பண்ணிட்டு அப்சர்வ் பண்ணிட்டு தண்டனைக்கு தடை விதித்தது. ராகுல் மீண்டும் எம்பியாக வந்து விட்டார். ராகுல் காந்திக்கு செட் ஆகிறது ஏன் பொன்முடிக்கு செட் ஆகாது அப்படின்னு ஒரு சாரார் கேட்கிறாங்க. இது நமக்கு பிளைனா பார்க்கும்போது சரியானது மாதிரி தான் தெரியும். இதற்கு தான் நம்ம உதாரணத்துக்கு ஜெயலலிதா வழக்கை எடுக்கணும்னு நான் சொல்றேன். 91 96 காலகட்டம் கிட்டத்தட்ட ஊழல் அப்படிங்கிறது அதனுடைய ஊற்றுக்கண் மிகப்பெரிய அளவுக்கு இருந்த ஒரு காலம். எல்லா துறைகளிலும் வெளிப்படையாகவே அன்றைக்கு லஞ்சம் அப்படிங்கிறதும் ஊழல் அப்படிங்கிறதும் முறைகேடுகளும் புற்றீசலை போல அன்றைக்கு பரவி இருந்தது. ஸோ அரசு நிலத்தெல்லாம் முதலமைச்சரே வாங்கினது, டான்சி நிலத்துல தொடங்கி எல்லாமும் நம்ம பார்க்கிறோம். அந்த வழக்கெல்லாம் முடிஞ்சு அது பல வருஷங்கள் இழுத்து கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு மேல இழுத்தடிச்சு 2014 ஜெயலலிதா, சசிகலா, சுதாகரன், இளவரசி இவங்களுக்கெல்லாம் தண்டனையை யார் உறுதி பண்றா அப்படின்னா மைக்கேல் டி குன்ஹா நீதியரசர். அவர் யாரு? ஸ்பெஷல் கோர்ட்டு பெங்களூர்ல இருக்கக்கூடிய நீதிபதி இந்த தீர்ப்பை அளிக்கிறார். இவங்க 4 பேரும் குற்றவாளி, தனித்தனியா அவங்களுக்கு ஃபைனு, எவ்வளவு ஜெயில் தண்டனை இதெல்லாம் சொன்னார் இல்லையா?
அந்த கான்டெக்ஸ்ட்குள்ள நம்ம இப்போ டிராவல் பண்ணுவோம். குன்ஹா அவர்கள் மதியம் 1 மணி அளவுல தீர்ப்பை சொல்லுகிறார். இவர்கள் குற்றவாளி என்று அறிவித்து விடுகிறார். 3 மணிக்கு நான் யார் யாருக்கு எவ்வளவு தண்டனை அப்படிங்கிறத சொல்றேன் அப்படின்னு அவர் சொல்றார். 1 மணிக்கு இவர்கள் குற்றவாளி என்பதை அவர்கள் உறுதியாக அறிவித்தவுடன் அங்க பெரிய பதற்றமாவது எல்லாரையும் அடிச்சு விரட்டுறாங்க, போறாங்க. ஆனா ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன அப்படின்னா, இங்கிருந்து முதலமைச்சராக புறப்பட்டு போன அம்மையார் ஜெயலலிதா அவருடைய காரிலிருந்து தேசிய கொடி அகற்றப்படுகிறது. அந்த தேசிய கொடி எதுக்கு கொடுத்திருந்தாங்க? அவங்க ஒரு மாநிலத்தினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் என்பதற்காக கொடுக்கப்பட்டது. அவர் குற்றவாளின்னு அதை அறிவிச்சிட்டாங்க. 2 வருஷம் தண்டனையா, 3 வருஷம் தண்டனையா, எவ்வளவு ஃபைனு, 100 கோடியா, 150 கோடியா, எதுவுமே சொல்லல. ஆனால் அதற்கு முன்பாகவே அவர் தானாக எந்த ஒருவர் ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்படுகிற அல்லது நிரூபிக்கப்படுகிற, நிரூபிக்கிறத விட குற்றவாளி என்று தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் வருகிற அந்த வினாடியே அவர் தன்னுடைய பதவியை டிஸ்குவாலிஃபை ஆகிறார், தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார், பதவியை இழக்கிறார் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு ஜிஸ்டாக பார்க்கணும். ஏன்னா எத்தனை எவ்வளவு ஆண்டுகள் அல்லது எவ்வளவு ஃபைன் எதுவுமே வரல. ஆனால் அவரிடமிருந்து சீஃப் மினிஸ்டருக்கான அந்த அந்தஸ்திலிருந்து எல்லாமும் பறிக்கப்பட்டது. கார்ல இருந்து கொடியை ரிமூவ் பண்ணதுங்கிறது தான் நமக்கு ஒரு உதாரணம். இப்ப இதை நம்ம போற போக்குல சொல்றோம், இதை வந்து அப்படிதான் உண்மையிலே சட்டம் சொல்லுகிறதா அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் எழலாம். இப்ப அந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துருவோம். இந்த தகுதி நீக்கம், அதாவது மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒருவர், அவர் எம்எல்ஏவாக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம், சில இதுல எம்எல்சிஸா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய சட்டம் அவர்களை நிர்வகிக்கக்கூடிய அல்லது இந்த தகுதி நீக்கம்ங்கிறது எதுல இருந்து வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது அந்த சட்டத்தினுடைய பெயர் RPA என்று சொல்லக்கூடிய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், Representatives of the People Act 1951 கொண்டு வரப்பட்ட சட்டம். இப்ப இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய சில ஷரத்துகள் தான் ஒருவருக்கு எந்த கேஸ்ல எவ்வளவு தண்டனை பெற்றால் அவர் எம்பியாக எம்எல்ஏவாக தொடர முடியாது அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கிறது. அப்ப அதனுடைய கூறுகள் என்னங்கிறத பார்த்தோம்னா நம்ம இதுல ஒரு விரிவான ஒரு முடிவுக்கு வந்துடலாம். இப்ப நம்ம ஸ்கிரீன்ல ஒரு படத்தை அந்த ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் பீப்புள் ஆக்டினுடைய சட்டத்தினுடைய ஷரத்துகளின் ஸ்கிரீன்ஷாட்டை பார்க்கிறோம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு 8, 8ல உட்பிரிவு 1. இந்த உட்பிரிவு 1 தான் நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, disqualification on conviction for certain offences. சில குற்ற செயல்களை பொறுத்தவரை அந்த குற்ற செயல்களில் ஒருவர் தண்டனை பெற்றாலே அவருடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னுட்டு பலவிதமான அஃபென்ஸ் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம பார்க்கிறோம் section 8 representation of the people act 1951. சரிங்களா? இதுல பலவிதமான விஷயங்கள், இரு பிரிவினருக்கிடையே வன்முறையை தூண்டுவது, நாட்டுக்கு எதிராக செயல்படுவது, அஃபென்ஸ் ஆஃப் பிரைபரி, ஒருவருக்கு லஞ்சம் கொடுப்பது, ஊழல் செய்வது, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எலெக்ஷனை கட்டுப்படுத்த முயற்சி செய்வது, அப்படின்னுட்டு பல விதமான விஷயங்கள் தன்னுடைய இணையருக்கு, அதாவது ஒரு women by husband or relative of husband, அவங்களுக்கு எதிராக கொடூரமாக ஒரு பெண்ணை நடத்துவது, இரண்டு பிரிவினருக்கு இடையே வன்முறையை, அதாவது மத ரீதியிலான மோதலை அந்த மாதிரியான இடங்களில் அதுக்குள்ள கலவரத்தை பதற்றத்தை உருவாக்குவது, இதெல்லாம் செஞ்சா நீங்க இதுல தண்டிக்கப்பட்டாலே உங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னுட்டு தான் இந்த செக்ஷன் 8 சொல்லுது. இப்ப இதெல்லாம் இருக்கே, இதுல வந்து ஊழல் அப்படிங்கிறது, இந்த பிரைபரியை நம்ம ஊழல்னு எடுத்துக்க முடியுமா? ஏன்னா பிரைபரினா லஞ்சம் தானே அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அதுக்குன்னு சப்செக்ஷன் தனியாக இருக்கிறது. இதுக்கு அடுத்த படத்தை இப்ப நம்ம பார்க்கிறோம். அதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதே சட்டப்பிரிவினுடைய உட்பிரிவு 8 உட்பிரிவு சப்செக்ஷன் 1, அதுக்குள்ள கிளாஸ் எம்ல பாத்தீங்கன்னா the prevention of corruption act 1988 49 of 1988 அப்படிங்கிறத இப்ப நம்ம ஹைலைட் பண்ணியே காட்டுறோம். அதாவது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன்ங்கிறது ஊழல் தடுப்பு சட்டம். இந்த ஊழல் தடுப்பு சட்டம் தான் டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட்னு சொல்லக்கூடிய வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவித்த எல்லா வழக்குகளிலும் இந்த சட்டத்தை வச்சுதான் ஒருவர் மீது வழக்கு தொடுக்கப்படுகிறது, நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, விசாரணை எடுக்கப்படுகிறது. அப்படின்னும் போது the governing act for any disproportionate asset case, ஒருவர் அரசு பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர், அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்ப்பது எல்லாமே ஊழலாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய அந்த இடத்தை பயன்படுத்தி அவர் சம்பாதித்திருக்கிறார் என்று சொல்லி இந்த சட்டத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்படும். இதுலதான் என்ன சொல்றாங்க, நீங்க குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டாலே வெறும் ஒரு ரூபாய் ஃபைன் வாங்கினாலும் சரி, ஒரே ஒரு நாள் ஜெயிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் குற்றவாளி என்றால் உங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிறதான் இதனுடைய அப்ராப்ரியேட்டான கிளாஸாக இருக்கிறது. இதை வைத்துக் கொண்டு பார்த்தால் பொன்முடி அவர்கள் 19ஆம் தேதியே நண்பகல்ல கிட்டத்தட்ட அதனுடைய அந்த முடிவுகள் வருது. நண்பகல்ல காலையிலே அதனுடைய தீர்ப்பு விவரங்கள் வந்துடுது, ஒரு 11 மணிக்குள்ளேயே. அந்த டைம்லயே இதை நம்ம அப்படியே அப்ளை பண்ணோம் அப்படின்னா பொன்முடி அவர்கள் எம்எல்ஏவாக நீடிப்பதற்கான தகுதியை இழக்கிறார்கள் அப்படின்னு நம்ம ஒரு இன்ஃபரன்ஸை எடுக்கலாம். அதாவது அப்படி ஒரு கோணத்துக்கு இதற்கு கிரவுண்ட் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதுல நம்ம பார்க்கிறோம். இப்ப அப்படின்னா எதுலெல்லாம் 2 வருஷம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு எழும். எதுலெல்லாம் 2 வருஷம் அப்படிங்கிறதைய இதே சட்டப்பிரிவுல பின்னாடி சொல்லியிருக்கிறாங்க. ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 8 8ல உட்பிரிவு 3 அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க பாருங்க, நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறோம். A person convicted of any offense and sentenced to imprisonment for not less than 2 years. அதாவது ஒரு மனிதர் அவருக்கு 2 ஆண்டுகளுக்கு மிகாமல் தண்டனை கொடுக்கப்படுகிறது. குற்றம் வாலி என அறிவிக்கப்பட்டு அதற்கான தண்டனையாக 2 ஆண்டுகள் என்று அறிவிக்கப்படுகிறதுன்னு கொடுத்து பிராக்கெட்ல கொடுத்திருக்கிறாங்க. Other than any offences referred to in subsection 1 or subsection 2. இதற்கு மேலே இருக்கக்கூடிய சட்டம் இது ஆர்பிஐனுடைய 8 உட்பிரிவு 1 8 உட்பிரிவு 2 தவிர, அதாவது மேல நம்ம சொன்ன 2 பிரிவினர்களிடையே இதை மோதலை தூண்டுவது, ஒரு மத ரீதியிலாக துவேஷம் செய்வது, வன்முறையை உருவாக்குவது, அதுல குற்றவாளி, லஞ்சம் வாங்குறது, இந்த மாதிரி வருமானத்துக்கு அதிகமாக ஊழல் செய்து சொத்து குவிப்பது, இதெல்லாம் இல்லாம வேற வழக்குகள். இப்போ உதாரணத்துக்கு ராகுல் காந்திக்கு அவர் வந்து பொது வெளியில அவதூறு பரப்பினார், மோடி என்கிற ஒரு சமூகம் குறித்து அசிங்கமாக அவதூறாக அவர் பேசினார்னு குற்றம் சாட்டினாங்க. அப்ப இது வந்து மேல குறிப்பிட்டதுல கிடையாது. நம்ம அந்த நிறைய லிஸ்ட் இருக்கு. இப்ப போதைப் பொருள் கடத்தல் எல்லாம் அதுல வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அதெல்லாம் அவர் பண்ணாருன்னா இல்ல. அப்ப அதுக்குள்ள இருந்தா நீங்க குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டாலே பதவி பறிக்கப்படும். அது தவிர மீதி எல்லா குற்றங்களுக்கும் உங்களுக்கு 2 ஆண்டுகள் குறைந்தபட்சம் தண்டனை பெற்றால் உங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிறது தான் இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கிறது. அப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டியது imprisonment for not less than 2 இயர்ஸ்ங்கிறது ஒரு கீ பாயிண்ட்னா, அதர் தென் எனி அஃபென்ஸ், மேலே குறிப்பிடப்பட்ட ஊழல் வழக்கு போன்ற வழக்குகள் இல்லாமல் வேற ஏதாவது ஒரு வழக்கு, ஒரு ஆடு திருடின வழக்கு, கோழி திருடின வழக்கு, இந்த மாதிரி எதை வேணாலும் கொடுத்துக்கலாம். நீ என்ன பண்றீங்க, ரோட்டை மறிச்சு போராட்டம் பண்ணி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறீர்கள், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தீர்கள், இந்த மாதிரி எந்த வழக்குனாலும் போட்டுக்கிட்டு ஒண்ணுமே இல்லாத வழக்குல கூட 2 வருஷத்துக்கு மேல உங்களுக்கு தண்டனை வாங்கினா, ராகுல் காந்திக்கு எப்படி தானே வாங்கினாங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா தண்டனை பெற்றால் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அப்போ உங்களுக்கு காலி ஆகுங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுல அவங்க கீழே குறிப்பிடுறாங்க, இப்படி வரவங்களுக்கு சில குறிப்பிட்ட காலம் அவங்க அப்பீல் போறதுக்கான வழியும் கூட இருக்கிறது அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிடுறாங்க. இப்ப நம்ம இதன் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது அமைச்சர் பொன்முடி ஏற்கனவே அமைச்சராக அல்லது எம்எல்ஏவாக நீடிப்பதற்கான அந்த தகுதியை அவர் ஆட்டோமேட்டிக்கலி டிஸ்குவாலிஃபைடு என்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் என்பது உறுதிப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த மொமெண்ட்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. 21ஆம் தேதி நீதிமன்றத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு. ஒரு விஷயம், இந்த வழக்கு இதுல 2 ஆண்டுகளுக்கு குறைவாக தண்டனை விதிக்கப்படலாம். அப்படி விதிக்கப்பட்டா நம்ம சொன்னோம் இல்லையா, ஜட்ஜி எந்த இன்டர்பிரேஷன் பண்ணுவார்னு நமக்கு தெரியாது. பொதுவுல ராகுல் காந்தி கொடுத்தது ஒரு கேஸா வச்சுக்கிட்டு 2 வருஷத்துக்கு குறைவா வந்தா பதவி பறிக்கப்படாது என்கிற ஒரு வாதத்தை பொன்முடி அவர்கள் தரப்பு எடுக்கலாம். இல்லைன்னா இந்த தீர்ப்புல எங்களுடைய சொத்து விவரம் கால்குலேட் பண்ணப்பட்டதிலேயே தப்பு இருக்கு அப்படின்னு ஏதாவது எடுத்துட்டு போகலாம். நீதிபதி இதுல பலவிதமான வாய்ப்புகளை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒண்ணு, அவங்க வந்து அவங்க கன்விக்டட் தான், அவர்களுக்கான தீர்ப்பு என்பது வழங்கப்படும் பொழுது இந்த குறிப்பிட்ட சட்டத்தை நீதிபதி நம்ம சொன்ன 2 ஆங்கிள் எப்படி பார்க்க போகிறார். ராகுல் காந்தி கேஸா வச்சுக்கிட்டு அதை ஒரு பிரசிடென்ஸா எடுத்துக்கிட்டு எம்பி அல்லது எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஒருவர் என்கிற இடத்தில் வைத்து அதை நம்ம எப்படி நகர்த்தலாம். 2 வருஷத்துக்கு குறைவாக வந்தாலும் கூட குற்றம் குற்றம் தான் அப்படிங்கிற இடத்துல இருந்து, 2 வருஷத்துக்கு கம்மியா வருது, எனவே அவர் பதவி பறிக்க வேண்டாம் என்கிற டைரக்ஷனை கொடுக்க போறாரா, அல்லது 8 சப்செக்ஷன் 1 அதுக்குள்ள இருக்கக்கூடிய எம்ம கையில் எடுத்துக்கிட்டு ஊழல் வழக்கில் நீங்கள் ஒரு நாள் குற்றம் செய்ததாக தண்டனை பெற்றாலும், தண்டனை பெற்று ஒரு நாள் ஜெயிலில் இருந்தாலும் நீங்கள் எம்பியாக அல்லது எம்எல்ஏவாக நீடிக்க தகுதி இல்லை என்று அவர் கொடுக்க போறாராங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை 2 ஆண்டுகளுக்கு மேலாக இதில் தண்டனை விதிக்கப்பட்டால் அதுல எந்த விதமான குழப்பமுமே இல்லாம பொன்முடி அவர்களுடைய எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் பதவி என்பது பறிபோகுங்கிற வாய்ப்பு இருக்கு. இப்ப இது வந்து உடனடியாக தண்டனை அமலுக்கு வரும் அப்படின்னா ஒரு நாமினல் டைம் அவங்களே கொடுப்பாங்க. அதாவது அவருடைய தண்டனை காலம் தொடங்குவதற்கு அவரே ஒரு ஸ்டே கொடுப்பார். ஒரு வாரமோ ஒரு 10 நாளோ கொடுத்து நீங்க மேல அப்பீலுக்கு இதை கொண்டு போறதுன்னா கொண்டு போகலாம், உங்களுக்கு அதுக்கான உரிமை இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அப்படி போகும்போது இவர் வந்து ஜஸ்டிஸ் Jayachandran அவர்கள் சிங்கிள் ஜட்ஜ் அப்படிங்கிறதுனால இங்கே டபுள் ஜட்ஜ் பெஞ்சுக்கு போவாங்களா அல்லது உச்சநீதிமன்றம் போவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொன்முடி அவர்களுடைய தரப்பில் இருந்துதான் அதை நிச்சயமாக நகர்த்துவார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப இதுல நமக்கு என்ன அப்படின்னா உச்சநீதிமன்றம் இதை மிக கடுமையாக பார்க்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா இது வருமானத்துக்கு அதிகமான சொத்து வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்னு எடுத்துக்கிற பட்சத்துல அதை தாண்டி ஊழல் சார்ந்த வழக்குகள், இந்த முறைகேடு சார்ந்த வழக்குகள்ல உச்சநீதிமன்றம் சமீபத்துல ரொம்ப கடுமையாக அணுகி கொண்டு வருவதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல சமீபத்துல கடந்த ஆண்டு உச்சநீதிமன்றம் அதனுடைய அரசியல் சாசன அமர்வு ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பு வந்து இதனோட நேரடியாக சம்பந்தப்படுமான்னு தெரியாது, ஆனா சம்பந்தப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம அதனுடைய ஸ்கிரீன்ஷாட்டை பார்க்கலாம் லைவ்ல. Direct evidence of bribe demand not necessary to convict public servants under Prevention of Corruption Act. ஏன்னா நம்ம Prevention of Corruption Act பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். சுப்ரீம் கோர்ட் சிபி, சுப்ரீம் கோர்ட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் 5 நீதிபதிகள் அமர்வு கிட்டத்தட்ட யுனானிமஸ் ஜட்ஜ்மெண்டாக அன்றைக்கு வழங்கினார்கள். ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம் உட்பட, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் PV Nagarathna உட்பட பல மூத்த நீதிபதிகள் அன்றைக்கு இருந்தாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆத்தர் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஊழல் தடுப்பு, அந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்னு சொல்றோம் இல்லையா, லஞ்ச ஊழல் தடுப்பு சட்டம், தடை சட்டம், அதாவது தடுப்பதற்கான சட்டம். இதன் அடிப்படையில் நீங்கள் அரசு துறையில் பணிபுரிகிற அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை கைது செய்வதற்கு கொடுத்ததை நேரடியாக பார்த்த சாட்சி இருந்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. சந்தர்ப்ப சாட்சியங்களை வைத்து சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்சஸ் பேசிஸ்லயே நேர்ல வாங்கி கண்ணால ஒரு ஆள் பார்த்திருக்கணும், அவர் கையில தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு. இதுதான் ஆக்சுவலா அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய வழக்கில் நடந்தது. அவர் நேரடியாக காசு வாங்கினாரா? இல்ல. இது ஒரு பக்கம். அவர்கிட்ட தான் கொடுத்தாங்களா? அவர் தான் திரும்ப கொடுத்தாரா? இல்ல. ஆனா வாங்கினவங்க கிட்ட அவர் பேரை சொல்லி வாங்கியிருக்கிறாங்க, அவர் பேரை சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இந்த ஜட்மெண்ட்டை கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சே சொல்லியிருக்கு அப்படின்னும் போது இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து இன்னும் கடுமையாக அது நகர்த்தப்பட்டுதான் இன்றைக்கு அவர் சிறையில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப இது எல்லாத்தையும் விட ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி இடியினுடைய ரேடாரில் இருக்கிறார். விசாரணை வீட்டுக்கு ரைடு போச்சு வந்துச்சு, அப்புறம் அவரே போய் ஒரு விசாரணைக்கு ஆஜராகணுங்கிற மாதிரிலாம் சம்மன் கொடுக்கறதுக்கான சூழல் இதெல்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா. ஒரு வழக்கில் அவர் தண்டிக்கவே பட்டு விட்டால் ஈடிக்கு அது இன்னும் கூடுதலாக ஹைப்பர் அட்வான்டேஜாக போய்விடும் அப்படிங்கிறது இருக்கிறது. அரசியல் ரீதியாக ஏன் இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் நடக்கும் போதெல்லாம் இவருக்கு இப்படி ஏதாவது நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை அவர்கள் எழுப்புகிறார்கள். பட் அது வந்து மிக நிச்சயமாக அந்த கிரவுண்ட்ல ஆடணும். ஏன்னா மற்ற அமைச்சர்களுடைய வழக்கெல்லாம் நடக்கிறதா அப்படின்னா நீங்க அந்த இடத்துல அதை ஃபாஸ்டன் பண்ண வேண்டிய இடம் இருக்கிறது. இதற்கு முன்பாக இருந்த அதிமுக அமைச்சர்களுக்கு கன்விக்ஷன் வாங்கி தர வேண்டிய பொறுப்பு இதே டிவிஎஸ்சிக்கு இருக்கிறது. அப்ப நீங்க அதை ஃபாஸ்டன் பண்ணி முடிங்க, அந்த குறைஞ்சபட்சம் உங்களுடைய சர்க்கிள்குள்ள என்ன இருக்கோ அதை முடிச்சு அதை செய்து காட்டுங்கள் அப்படிங்கிறதான் நம்ம திமுக தரப்புக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. எது எப்படி ஆனாலும் சரி, பொன்முடி அவர்கள் குறித்து அவர்களுடைய பதவி குறித்து வரக்கூடிய அந்த 21ஆம் தேதி நாளை வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது பலவிதமான முக்கிய சட்ட கேள்விகளுக்கு கொண்டு போய் நிறுத்தும். அளவுக்கு அதிகமாக சட்ட கேள்வி உருவாகும் போது அதனுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்பதை நாம் செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கெல்லாம் விடை காணுவதற்கு மேல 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 போய் போய் அது வரைக்கும் அவர் சிறைப்படுத்தப்பட்டால் அதனுடைய விளைவுகள் பாரதூரமாக இருக்கும். நிச்சயமாக இந்த குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருப்பது ஒருவேளை அவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மேல கொண்டு போய் நகர்த்தலாம். அதற்கு உச்சநீதிமன்றம் தடை கொடுப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் இல்லை, கூடுதலாகவே அதற்கான வாய்ப்புகள் கம்பேரிட்டிவ்லி ரொம்ப கம்மியாக இருக்கிறது. ஏன்னா மணிஷ் சிசோடியா கேஸ்ல அதெல்லாம் ஒரு நாள் கூட நிற்காது, உங்களால் எவிடன்ஸே கொண்டு வர முடியாது என்றெல்லாம் சொல்லிவிட்டு பெயில் கொடுக்க மாட்டோம்னு உள்ள வச்சிருக்கக்கூடிய இடத்துல தான் அங்க மேல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரொம்ப சீரியஸான வியூல இதை பார்க்கும் பொழுது பொன்முடி இதை எப்படி எதிர்கொள்ள போகிறார், இவர்களுக்கு எதிராக அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படும் பட்சத்தில், அது தண்டனை பெறக்கூடிய பட்சத்தில், அந்த தண்டனையை முடக்க முடியாமல் திமுக போகும் பட்சத்தில் அதிமுகவும் பாஜகவும் 2024 தேர்தலுக்கு இதை திமுகவுக்கு எதிரான ஆயுதமாக நிச்சயமாக பயன்படுத்த போகிறார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. எப்படி எதிர்கொள்கிறார்கள், களம் எப்படி அமைகிறது, அதில் இவர்களுடைய வியூகங்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். இது போன்ற அடுத்தடுத்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த லீகல் அப்டேட்ஸை தொடர்ந்து நம்ம விவாதிக்கவும் செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.